சூப்பர் ஸ்டார் rajinikanthும் என்டிஆர் balakrishnaவும் ஒரே படத்துல சேர்ந்து நடிக்க போறாங்களா? அப்படி நடிச்சா அது எந்த மாதிரியான படமா இருக்கும் அப்படின்றது பாருங்க. பாலகிருஷ்ணா செம்ம மாசான ஹீரோ. அவர் சமீபத்துல நடிச்சு வெளியாற படங்கள் எல்லாமே வந்து சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. தலைவர் மேல balakrishnaவுக்கு தனி மரியாதை உண்டு. சமீபத்துல தலைவர் வந்து ஒரு விழாக்காக போயிருக்கும் போது ஏர்போர்ட்டுக்கே வந்து பாலகிருஷ்ணா கூட்டிட்டு போன நிகழ்வெல்லாம் வந்து நம்ம பார்த்திருப்போம். தலைவர் இப்போ டி ஜே ஞானவேலுடைய இயக்கத்துல வேட்டையன் படத்தை நடிச்சு முடிச்சிட்டாரு. அதோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் டென்த் அக்டோபர் அன்னைக்கு படம் ரிலீஸும் வந்து ஆக போகுது. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜுடைய கூலி படத்துல வந்து நடிக்க போறாரு. அதுக்கப்புறம் நெல்சனுடைய இயக்கத்துல ஜெயிலர் டூல வந்து நடிக்க போறாரு. நெல்சன் கதையை வந்து செதுக்கிட்டு இருக்காரு. ஜெயிலர் ஒன்ல எப்படி முக்கியமான பாத்திரத்துல மோகன்லால், சிவராஜ்குமார் எல்லாம் நடிச்சாங்களோ அதே மாதிரி ஜெயிலர் டூலயும் முக்கியமான பாத்திரங்களுக்கு ஒரு மாசான ஹீரோஸை வந்து களமிறக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதன்படிதான் அவங்க balakrishnaவை மைண்ட்ல வச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. பாலகிருஷ்ணா மட்டும் தலைவர் superstar rajinikanth கூட சேர்ந்து நடிச்சார் அப்படின்னா அந்த படம் கண்டிப்பா தௌசண்ட் க்ரோர் கிளப்ல போய் சேர்ந்துரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ஒரு மாஸ் பிரம்மாண்டமான படமா அது அமையுன்றதுல சந்தேகமே கிடையாது. ரசிகர்களுக்கு செம்ம குஷியான கொண்டாட்டமான நாளா வந்து அது கண்டிப்பா அமையும். இந்த நியூஸை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.